Om Sairam. தனிமையில் சிந்தித்துக் கொண்டிருக்கிறாயே, அப்பா பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அப்பாவிடம் மனம் விட்டு பேசினால் என்ன? நான் கேட்க மாட்டேன் என நினைக்கிறாயா? உன்னுடைய ஒவ்வொரு அசைவும் எனக்கு அத்துபடி. உன் சிந்தனைகள் அனைத்தையும் நான் அறிவேன். அப்பா நிறைவேற்றுவேனா என்ற சந்தேக பார்வை வேண்டாம், சந்தேக எண்ணங்கள் வேண்டாம். அப்பா நிச்சயம் நிறைவேற்றுவேன். உன் அருகில்தான் இருக்கிறேன், உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன் என நம்பு. முழுமனதாக நம்பி உன் ஒவ்வொரு எண்ணமும் செயலும் இருக்குமே ஆனால் உன் செயலில் நான் இறங்கி மாற்றத்தை ஏற்படுத்துவேன். இன்னும் 48 மணி நேரத்தில் உன் வாழ்வில் திடீர் திருப்பம் ஏற்பட உள்ளது. நீ பட்ட மிகப்பெரிய வேதனைக்கு பதில் கிடைக்க உள்ளது. அப்பாவின் கரத்தை இறுக்க பிடித்து கொண்டால் மிகப்பெரிய நற்செய்தி காதில் வந்து விழும். நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் இருந்தால் நடக்காது. அனைத்து.